வணக்கம் நண்பர்களே, தமிழ் அன்பு நெஞ்சங்கள், சினிமா ரசிகர்கள், voicetalktamil பார்வையாளர்கள் அனைவருக்கும் இதயம் கனிந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்வது விஜய் வெங்கட். இப்போ நம்ம பேச போகிற படம் ஆண் பாவம் பொல்லாதது. இது படம் எப்படி இருக்கு, வாங்க ரிவ்யூக்குள்ள போகலாம்.
இது உன் வீடு, உன் இஷ்டம் போல நீ இருக்கலாம். உன்னை நான் ராணி மாதிரி பார்த்துப்பேன்.
உன் கூட நான் 400 வருஷம் வாழணும் சிவா. ராணி மாதிரி பார்த்துப்பேன்னு சொன்ன.
ராணினா ராஜாவோட பொண்டாட்டின்னு அர்த்தம்.
ராணினா ராணி தான். இனிமே இந்த சமைக்கிறது, துவைக்கிறது, கழுவுறதெல்லாம் என்னால பண்ண முடியாது.
இது வரைக்குமே இதெல்லாம் நீ பண்ணது இல்லையம்மா?
பண்ண முடியாதுடா. ஏன்னா it's my choice, it's my choice, it's my choice, my choice.
Rio, Malavika Manoj, Vikneshkanth, Sheela Rajkumar மற்றும் பலர் நடிச்சிருக்கிற இந்த படத்தை கலையரசன் தங்கவேல் டைரக்ஷன் பண்ணியிருக்காரு. இந்த படத்துக்கு சித்துக்குமார் இசையமைச்சிருக்காரு.
கொஞ்சம் தள்ளி உட்காரு.
என்னாச்சு?
எதுவும் இல்லை.
என்னடி ஆச்சு?
நான் இப்போ இங்க உட்கார கூட கூடாதா?
ஐயோ ஐயோ ஐயோ, ஏய், எதுக்குடி 28,000 செலவு பண்ணிருக்க?
உங்க காசெல்லாம் இப்படி தாண்டா அழியும்.
சென்னையில ஐடி கம்பெனியில வேலை பார்க்குற இந்த படத்தோட ஹீரோ ரியோ. இந்த கதையில இவரோட பேரு எல்லா படத்துலையும் வர்ற மாதிரி சிவா. மதுரையை சேர்ந்த ஹீரோவும் கோவையை சேர்ந்த ஹீரோயினும் இரு வீட்டார் சம்மதத்தோட கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. கல்யாணம் பண்ணிக்கிட்டு ஒரு அபார்ட்மெண்ட்டுக்கு குடி போறாங்க. ஆரம்பத்துல கல்யாண புதுசுல காதல், ஊடல், சில மோதல்னு போயிட்டு இருக்கிறவங்க வாழ்க்கையில சில மாதத்துல பிரச்சனை ஸ்டார்ட் ஆகுது. இந்த பிரச்சனை டைவர்ஸ் வரையும் கொண்டு போகுது. ஹீரோ டைவர்ஸ் வேண்டாம்னு, ஹீரோயினி டைவர்ஸ் வேணும்னு ரெண்டு பேருமே அவங்கவுங்க தரப்புல புடிவாதமா இருக்கிறாங்க. இவங்களுக்குள்ள என்ன பிரச்சனை, இந்த மோதல் விவாகரத்துல முடிஞ்சுதா இல்ல சமாதானத்துல முடிஞ்சுதா அப்படிங்கிறது இந்த படத்தோட மீதி கதை. இந்த படத்துல நடிச்சிருக்கிறவங்க எல்லாருமே சிறப்பாக நடிச்சிருக்கிறாங்க. இந்த படத்தோட மைனஸ் என்னன்னா, ரெண்டு கேரக்டருக்குமே ஈக்குவலாக கொடுக்காம ஒரு கேரக்டருக்கு மட்டும் முழுக்க முழுக்க முட்டு கொடுத்துருக்குறாங்க. இந்த படம் நீ பெருசா நான் பெருசான்னு சொல்லிட்டு விவாதமாக போயிட்டு இருக்கு. யாரு பெருசுன்னு அடிச்சு காமி அப்படிங்கிற மாதிரி தான் அந்த படம் இருந்துச்சு. ஆக மொத்தத்துல ஆண் பாவம் பொல்லாதது இந்த காலத்து திருவிளையாடல். இந்த மாதிரி மூவி ரிவ்யூ பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த நிகழ்ச்சிகளில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது விஜய் வெங்கட்.